சமத்துவம், தியாகம், ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி எல்லாமே சபரிமலை யாத்திரையோட பிரிக்க முடியாத பகுதிகள். ஆனா இந்த பயணத்துல நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்களும் இருக்கு.
ஓஹோ, அப்படியா? என்ன சொல்றீங்க?
சமீபத்துல ஒருத்தங்க என்னோட பேசிட்டு இருந்தப்போ, கோயில்ல எல்லாரும் சமம்னு சொல்றாங்களே, அப்போ ஏன் பணக்காரங்களுக்கு மட்டும் முன்னாடி போய் சாமி கும்பிட வசதி இருக்கு என்ன கேட்டாங்க.
ஆமா, அது ஒரு பெரிய கேள்விதான். நிறைய பேர் மனசுலயும் இதே கேள்வி இருக்கும்.
சரிதான். இன்னைக்கு நம்ம பேச போறது சபரிமலை யாத்திரைய பத்தி தான். சபரிமலை ஐயப்பன் கோயில்ல சாதி, மதம், பணம், பதவி எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாரும் ஒன்னா சாமி கும்பிடுறாங்கன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்க்கலாம்.
சபரிமலை யாத்திரைனாலே கேரளாவுல இருக்கிற சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு தான் போறதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நம்ம தமிழ்நாட்டிலையும் ஐயப்பன் கோயில்கள் நிறைய இருக்கு. சமீபத்துல கூட நான் வந்து ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு.
ஆமா, நம்ம தமிழ்நாட்டுல, அதுவும் குறிப்பா தென் மாவட்டங்கள்ல ஐயனார் கோயில்கள் ரொம்ப பிரபலம். பாபநாசம் சொரிமுத்து ஐயனார் கோயில் ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்றாங்க. அந்த கோயில்ல ஐயனார் ஆதி சாஸ்தாவா காட்சி தர்றதா ஒரு நம்பிக்கை.
ஓஹோ, அப்படியா? எனக்கு தெரிஞ்சு சபரிமலை போறவங்க எல்லாரும் கருப்பு அல்லது நீல வேட்டி கட்டிட்டு, மாலை போட்டுட்டு, சில பிரம்மச்சரிய விரதங்கள் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் ஏதாவது விளக்கம் இருக்கா?
நிச்சயமா. சபரிமலை யாத்திரை என்பது வெறும் ஒரு பயணம் இல்ல, அது ஒரு மனமாற்றத்துக்கான பயணம். கருப்பு அல்லது நீல நிற வேட்டி அணிவது எல்லா மனிதர்களும் சமம் என்ற ஒரு கருத்தை உணர்த்துது. மாலை அணிவது மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு. 41 நாள் விரதம் இருப்பது தன்னடக்கத்தையும் தியாகத்தையும் கத்துக் கொடுக்குது. சாப்பாட்டு விஷயத்திலையும் சில வித்தியாசங்கள் இருக்கு.
சாப்பாட்டுல என்ன வித்தியாசம்? எல்லாத்தையும் விட்டுட்டு போற பயணம் இல்லையா இது?
சபரிமலை யாத்திரையின் போது விரத முறையில சாப்பிடுறவங்க மட்டும்தான் மத்தவங்களுக்கு அன்னதானம் செய்யணும். மத்தபடி விரதம் இருக்கிறவங்க சாதாரணமா உணவு உட்கொள்ளாம இருக்க வேண்டியதுதான். இந்த விரத விதிமுறைகள் எல்லாமே மனதை தெளிவுபடுத்துறதுக்காக தான்.
ம், புரியுது.
ஐயப்பனை சாஸ்தாவாக வழிபடும் முறை தமிழகத்தில் இருப்பது. முக்கியமாக தென் மாவட்டங்களில் ஐயனார் வழிபாடு மிக பிரபலம். அதில் ஆதி சாஸ்தாவாக காட்சி அளிக்கும் இடமே பாபநாசம் சொரிமுத்து ஐயனார் கோவில். விரத முறையில் உணவை உண்டு அன்ன தானம் செய்ய வேண்டும் என்பது சபரிமலை யாத்திரையில் மட்டுமே. மற்ற முறைகளில் விரதம் என்றால் உணவை உட்கொள்ளாமல் இருப்பது. ஏழை, பணக்காரர், சாதி, உயர் அதிகாரி, பாமரன் என பாகுபாடு அன்றி அனைவரையும் சாமியாக பார்ப்பதே சபரிமலையின் தனி சிறப்பு.
நிஜமாவே சில நேரங்கள்ல இந்த மாதிரி சம்பிரதாயங்களை ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இறைவனை வணங்குறதுல இருக்க அழகு வேற எதுவும் இல்லைன்னு தோணும்.
சரியா சொன்னீங்க. சபரிமலை யாத்திரை என்பது ஒரு மறக்க முடியாத அனுபவம். அது உங்க மனசுல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு முறை போய் பாருங்க.
நிச்சயமா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியை கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.